Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ராகி அல்வா தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் இப்படி செஞ்சு பாருங்கள். சுவையும் அதிகம், சத்தும் அதிகம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 250 ml கப்பில் அரை கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கலாம். இப்போ இதை 2-3 நேரம் தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட்டு கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ராகியெல்லாம் நல்லாவே ஊறி வந்துட்டு இப்போ இந்த தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச ராகியை மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இது கூடவே மீடியம் சைஸில் ஒரு பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டோட தோலை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்து செய்யும்போது நல்ல கலராகவும் இருக்கும், சத்தும் அதிகம், சுவையும் அதிகம். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வடிகட்டிட்டு இதில் இருக்கிற ஜூஸ், அந்த பாலை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிப்பில் சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா துணியில் சேர்த்து கூட வடிகட்டி எடுத்துக்கலாம். பொதுவாக பீட்ரூட் அல்வாலாம் நம்ம சோள மாவு வச்சு தான் செய்வோம். இது போல் கேழ்வரகு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இதை திரும்ப ஒருக்கா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூடவே அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அல்வா செய்கிறதுக்கு அதிகமாக நெய்யும் தேவைப்படாது. ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் நமக்கு நெய்யுமே தேவைப்படும். இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை நல்லா வடிகட்டி அந்த ஜூஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது நமக்கு வேண்டாம். இப்போ நமக்கு ராகி பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு இருக்கும். ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் முந்திரி பருப்பு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நெய்யிலேயே ரொம்பலாம் வறுக்கணும்னு வேண்டாம், லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலே போதும். இது போல் முந்திரி பருப்பெல்லாம் வறுபட்டு வந்ததும் நம்ம ஏற்கனவே கேழ்வரகு பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இது போல் நல்லா ஒரு கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம தொடர்ந்து கலந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப டைம்லாம் ஆகாது, ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடியாகி வந்துடும். ரொம்பவே சுலபமாக இந்த ஸ்வீட் ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். இது போல் நிறைய வெரைட்டியான ஸ்வீட் ரெசிபி, ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐக்கார்டெல்லாம் கொடுத்துருக்குறேன். சேனலையும் ஃப்ரீ டைமில் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் கொஞ்சம் திக்காகி வந்ததும் இது கூடவே அரைக்கப்பளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க.
நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்ததும் கொஞ்சம் இது போல் லூஸ் ஆகி வரும். இந்த மாதிரி வந்ததும் இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். இது நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வர ஆரம்பிக்கும். அது வரையும் நம்ம தொடர்ந்து கலந்து எடுத்துக்கலாம். இது கூடவே வாசனைக்காக வேண்டி அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சுட சுட நம்ம ஸ்பூன் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி செட் பண்ணி கட் பண்ணி தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே ஒரு டின்னில் வந்து நெய் வந்து அப்ளை பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் சேர்த்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக வெள்ளரி விதை சேர்த்து நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளரி விதை வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறி வரட்டும். இது போல் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா அந்த ஓரங்களை லைட்டாக எடுத்து விட்டுட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துட்டோம்னா நமக்கு ஈஸியாகவே டீமோல்ட் ஆகி வந்துடும். ரொம்பவே ஈஸியாக ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நான் இப்போ இதை உங்களுக்கு வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சூப்பராக சாஃப்டாக இருக்குதுன்னு. நான் இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். ராகி அல்வா இது போல் செய்யலைன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.